அறிவியல் புரட்சியை பற்றி நாம் பேசும்போது இஸ்லாமிய பொற்காலத்தை நாம் பெரும்பாலும் மறந்து விடுகிறோம். இது 8ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான ஒரு காலகட்டமாகும். அப்போது அரபு மொழி பேசும் உலகம் அறிவியல், தத்துவம் மற்றும் மருத்துவத்தில் உலகுக்கே முன்னோடியாக இருந்தது. ஷைரோ இந்திய படைப்புகளை மொழிபெயர்த்தனர், விமர்சித்தனர், மேலும் விரிவாக்கினர். இதன் மூலம் இயக்கதம், ஒளியியல் மற்றும் மருத்துவத்தில் புதிய பாதைகளை உருவாக்கினர். இது ஒரு பன்முக கலாச்சார பல மத காலமாகும். அப்போது அரபு மொழி அறிவியலின் மொழியாக மாறியது, மேலும் ஒத்துழைப்பு செழித்தது. அறிவியல் முறை பரிசோதனை, அனுபவபூர்வமான ஆதாரம் மற்றும் சக மதிப்பாய்வு ஐரோப்பாவின் மறுமலர்ச்சிக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இங்கு செம்மைப்படுத்தப்பட்டது. இந்த காலகட்டத்தின் சாதனைகள் வெறும் அடிக்குறிப்புகள் அல்ல. அவை பண்டைய ஞானத்தை நமது நவீன உலகத்துடன் இணைக்கும் அத்தியாவசிய அத்தியாயங்கள். இந்த வரலாற்றை புறக்கணிப்பது அறிவியல் முன்னேற்றத்தின் உண்மையான போக்கை தவறாக புரிந்து கொள்வதாகும். இந்த புரட்சியின் மையத்தில் பாக்தாத்தின் ஞான மாளிகை, ஹவுஸ் ஆஃப் விஸ்டம் இருந்தது. ஒரு துடிப்பான அகாடமி, மொழிபெயர்ப்பு மையம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். கலீஃபாக்கள் உலகம் முழுவதிலுமிருந்து கையெழுத்து பிரதிகளை பெறுவதற்கும் மொழிபெயர்ப்பதற்கும் பெரும் முதலீடு செய்தனர். பண்டைய நூல்களை வாழும் அறிவாக மாற்றினர். அல் குவாரிஸ்மி போன்ற அறிஞர்கள் கிரேக்க மற்றும் இந்திய கணிதத்தை ஒன்றிணைத்து இயற்கணிதம் மற்றும் அல்காரிதங்களின் கருத்தை உருவாக்கினர். ஞான மாளிகை ஒத்துழைப்பு மற்றும் விவாதத்தை ஊக்குவித்தது. கெய்ரோ முதல் கோர்டோபா வரை ஒத்த மையங்களை ஊக்குவித்தது. இந்த நிறுவனம் பல நூற்றாண்டுகளின் அறிவியல் விசாரணைக்கு களம் அமைத்தது. முன்னேற்றம் வெளிப்படைத்தன்மை மற்றும் அறிவியல் முதலீடு செய்வதன் மூலம் செழிக்கும் என்பதை நிரூபித்தது. அதன் மரபு அனைத்து கலாச்சாரங்களிலிருந்தும் கற்றுக்கொள்வதன் சக்திக்கு ஒரு சான்றாகும். இஸ்லாமிய பொற்காலத்தின் புதுமை மருத்துவத்தில் தெளிவாயிருந்தது. இஸ்லாமிய மருத்துவர்கள் மருத்துவ ஆய்வு, நோய் கண்டறிதல் மற்றும் பரிசோதனைகளை முன்னோடியாயிருந்தனர். உலகின் முதல் உண்மையான மருத்துவமனைகளை நிறுவினர். பின்னணி பாராமல் அனைவருக்கும் திறந்திருந்தன. இந்த மருத்துவமனைகள் சிகிச்சை, கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான மையங்களாயிருந்தன. ஒழுங்கமைக்கப்பட்ட வார்டுகள், மருந்தகங்கள் மற்றும் மருத்துவ நூலகங்கள் இருந்தன. மருத்துவர்கள் கடுமையான தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றனர். மேலும் அரசு மருத்துவ நடைமுறையை ஒழுங்குபடுத்தியது. இது உயர்தரங்களையும் மனிதாபிமான பராமரிப்பையும் உறுதி செய்தது. இந்த அமைப்பு நவீன மருத்துவத்துக்கான அடித்தளத்தை அமைத்தது. AlRazi மற்றும் AlZahrawi போன்றவர்கள் வழிநடத்தினர். அபு பக்ர் AlRazi அல்லது ரேசஸ் பாரம்பரியத்தை விட அவதானிப்பை நம்பிய ஒரு முன்னோடி மருத்துவர். அவர் பெரியம்மையை தட்டம்மையிலிருந்து வேறுபடுத்தி எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றினார். மேலும் மருத்துவமனை இடங்களுக்கான காற்றின் தரத்தை சோதிப்பது போன்ற சோதனைகளை பயன்படுத்தி பொது சுகாதாரத்தை மேம்படுத்தினார்.
AlRazi 200க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதினார். அவற்றில் செல்வாக்கு மிக்க மருத்துவ பற்றிய விரிவான புத்தகம் காம்ப்ரஹென்சிவ் புக் ஆன் மெடிசன் அடங்கும். இது பண்டைய ஆதாரங்களை தனது சொந்த மருத்துவ நுண்ணறிவுடன் கலந்தது. அவர் நிறுவப்பட்ட அதிகாரங்களை சவால் செய்தார். வாழ்நாள் முழுவதும் கற்றுக்குவதை ஆதரித்தார். மேலும் மருத்துவத்தில் இறுக்கத்தையும் நெறிமுறைகளையும் வலியுறுத்தினார். அவரது படைப்புகள் ஐரோப்பாவில் நிலையான நூல்களாக மாறின. பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நடைமுறையை வடிவமைத்தன. AlRazi பகுத்தறிவு, விசாரணை மற்றும் மனிதாபிமான பராமரிப்பின் உணர்வை வெளிப்படுத்தினார். 10ஆம் நூற்றாண்டில் கோர்டோபாவில் AlZahrawi அல்புகாசிஸ் அறுவை சிகிச்சையில் புரட்சியை ஏற்படுத்தினார். அவர் உடற்கூறியல் அறிவு மற்றும் கடுமையான பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவரது 30 தொகுதிகள் கொண்ட கிதாப் அல் தஸ்ரீப் முதல் விரிவான விளக்கப்படங்களுடன் கூடிய அறுவை சிகிச்சை கையேட்டை உள்ளடக்கியது. இது நடைமுறைகளை விவரித்தது மற்றும் 200க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை கருவிகளை கண்டுபிடித்தது. அவர் கேட்கட் கொண்டு உள் தையல் போடுவது போன்ற நுட்பங்களை முன்னோடியாக இருந்தார். மேலும் எலும்பு முறிவு சரி செய்வது முதல் டிராக்கியோடோமிகள் வரை பல அறுவை சிகிச்சைகளை விவரித்தார். அல் தஸ்ரிப் பல நூற்றாண்டுகளா ஷரோப்பாவின் அறுவை சிகிச்சை பாடநூலா மாறியது. இஸ்லாமிய அப்புறம் மேற்கத்திய மருத்துவத்தை இணைத்தது. அல் சஹ்ராவியின் கண்டுபிடிப்புகள் இன்னும் நவீன அறுவை சிகிச்சை அறைகளில் எதிரொலிக்கின்றன. இஸ்லாமிய பொற்காலத்தில் உருவான அறிவு அரபு உலகிலேயே நின்று விடவில்லை. 11ஆம் நூற்றாண்டு முதல் சரோப்பிய அறிஞர்கள் அரபு நூல்களை மொழிபெயர்த்தனர். இது மறுமலர்ச்சியை தூண்டியது. AlRazi மற்றும் அல் சஹ்ராவியின் படைப்புகள் சரோப்பிய பல்கலைக்கழகங்களில் முக்கிய மருத்துவ நூல்களாக மாறின. அதே நேரத்தில் கணிதம், ஒளியியல் மற்றும் வானியலில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் மேற்கத்திய அறிவியலை மாற்றன. இந்த குறுக்கு கலாச்சார பரிமாற்றம் சரோப்பாவை இருண்ட காலங்களிலிருந்து வெளியே கொண்டு வந்த ஒரு முக்கிய இணைப்பு. அறிவியல் என்பது ஒரு தொடர் ஓட்டம். ஒவ்வொரு கலாச்சாரமும் முந்தையதை அடிப்படையாக கொண்டது. இஸ்லாமிய பொற்காலம் பண்டைய ஞானத்தை நவீன உலகத்துடன் இணைக்கும் பாலமாயிருந்தது. இஸ்லாமிய பொற்காலம் அறிவை தேடுவது உலகளாவியது என்பதை நிரூபிக்குது. அதன் கதை முன்னேற்றத்துக்கான ஒற்றை நாகரிக பாதையின் கட்டுக்கதையை சவால் செய்கிறது. அறிவியல் ஒத்துழைப்பு மற்றும் பன்முகத்தன்மையின் மூலம் செழிக்கும் என்பதை காட்டுகிறது. நவீன அறிவியலின் வேர்கள் பாக்தாத், கெய்ரோ மற்றும் கோர்டோபா வழியாக செல்கின்றன. அவை நமது அன்றாட வாழ்க்கையில் பின்னி பிணைந்துள்ளன. இந்த பங்களிப்புகளை அங்கீகரிப்பது துல்லியத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நமது பகிரப்பட்ட மனித பாரம்பரியத்தை புரிந்துகொள்வதாகும். இந்த வரலாற்றை மீட்டெடுப்பதன் மூலம் இன்னும் கண்டுபிடிப்புகளை தூண்டும் உலகளாவிய முயற்சியை நாம் கொண்டாடுகிறோம்.